அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் டிசம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. படிகங்களாக இருக்கும் இந்த இனிப்பின் பெயரில் ஒரு வார இதழும் உண்டு. படிகங்களாக இருக்குதுன்னா கல்கண்டு. க இல் க இண்டு கல்கண்டு. ஒன்று. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். காசிக்கு போனாலும் டேஸ் தொலையாது. காசிக்கு போனாலும் கர்மம் தொலையாது. க இருக்கு இர் ம இம் கர்மம். க இர் ம இம் கர்மம் தொலையாது. ஆறு. இடமிருந்து வலம். டேஸ் இத்தா என்பது ஒரு வகை சீட்டு விளையாட்டு. இத்தா டேஸ் இத்தா மங்காத்தா. மா இங் கா மங்காத்தா சீட்டு விளையாட்டு. அப்புறம் ரெண்டு. மேலிருந்து கீழ். ஆஸ்திரேலியாவில் அதிகம் காணப்படும் விலங்கு. ஆஸ்திரேலியானாலே இங்கே என்ன இருக்கும்? கங்காரு. க இருக்குது, இங் கா இருக்குது, ரூ போடணும், கங்காரு. அப்புறம் மூன்று. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். இது அல்ல. மூன்று. இது அல்ல அப்படின்னா அது அது அது. மூன்று. மேலிருந்து கீழ். சபை. சபைன்னா ஆ இருக்கு, வை தான் போடணும், அவை அவை. ஐந்து. இடமிருந்து வலம். அகிலன் எழுதிய ஒரு பிரபல நூல் டேஷ் விளக்கு. பாவை விளக்கு. பா மட்டும்தான் போடணும், வை இருக்கு, பாவை விளக்கு. அப்புறம் ஐந்து. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் ஐந்து. பம்பாய் இறுதியில் படுக்க உதவும். பம்பாய் இறுதியில் படுக்க உதவுதுன்னா இந்த பாய். பாய் இருக்கு, ஈ தான் போடணும், பாய். ஏழு. இடமிருந்து வலம். உடைபட்ட அரிசி டேஸ் அரிசி என அழைக்கப்படுகிறது. உடைபட்ட அரிசி நொய்.
நோ இ நை. ஏழு. மேலிருந்து கீழ். ஒரு நிமிடம் என்பது அறுபது டேஷ்கள் அறுபது டேஷ்கள் அறுபது நொடிகள். நோயிற்கு டீ தான் போடணும், நொடிகள். எட்டு. இடமிருந்து வலம். கவிஞர் வாலி எழுதிய ஒரு நூல் டேஷ் வர் பூமி. டேஷ் வர் பூமி. பாண்டவர். ப இன் ட வயிர் பாண்டவர் பூமி. எட்டு. மேலிருந்து கீழ். டேஷ் சொல்லை தட்டாதே. பாட்டி சொல்லை தட்டாதே. பாயிற்கு இட்டு டி பாட்டி சொல்லை தட்டாதே. பனிரெண்டு. இடமிருந்து வலம். குடிமகன் அஜித் நடித்த ஒரு திரைப்படத்தின் பெயரும் கூட. இரண்டாம் எழுத்து இடம்பெறவில்லை. குடிமகன் சிட்டிசன். சிட்டிசன் ரெண்டாவது எழுத்து இட்டு இல்லையா? சிட்டிசன் சி இட்டு இல்லை டி ச இன் சிட்டிசன். அப்புறம் நான்கு. நான்கு. மேலிருந்து கீழ். மரம் டேஷ் தண்ணீர் வார்ப்பான். மரம் நட்டவர் ந இட்ட வ இன் நட்டவன் தண்ணீர் வார்ப்பான். பதினேழு. இடமிருந்து வலம். ஒரு சதுரத்தில் நீளமும் அகலமும் டேஷ் அளவில் இருக்கும். ஒரு சதுரத்தில் நீளமும் அகலமும் சம அளவில் ச ம சம அளவில் இருக்கும். பத்தொம்போது. இடமிருந்து வலம். கசப்பு ருசி தரும் காய். பாகற்காய். பா க இல் பாகல். பத்தொம்போது. மேலிருந்து கீழ். புண்ணியவான் எதிர்ச்சொல். புண்ணியவானுக்கு எதிர்ச்சொல் பாவி. பாயிற்கு வீ தான் போடணும், பா வி. பதினேழு. மேலிருந்து கீழ். மனைவியின் சகோதரியை மணந்தவர். மனைவியின் சகோதரியை மணந்தவர் சகலை. சகலை லை தான் போடணும், சகலை. இரண்டு. இடமிருந்து வலம். டேஷ் உயிர்களிடத்தில் அன்பு பாராட்ட வேண்டும். சக உயிர்களிடத்தில் ச சக உயிர்களிடத்தில் அன்பு காட்ட வேண்டும். அப்புறம் பதினான்கு. இடமிருந்து வலம். நீதிக்கான பெண் கடவுளை இப்படியும் குறிப்பிடுவதுண்டு. நீதிக்கான பெண் கடவுளை இப்படியும் குறிப்பிடுவதுண்டு. தர்ம தேவதை. த இர் ம தே வ தை அப்புறம் பனிரெண்டு மேலிருந்து கீழ். பாதிப்பு வராமல். பாதிப்பு வராமல். சீதை யா ம இல் சிதையாமல். யா மட்டும்தான் போடணும், மற்றதெல்லாம் இருக்குது. அப்புறம் பதினைந்து இடமிருந்து வலம். பிச்சைக்காரன் யாசகன். யா ச க க இன் யாசகன். மூன்று மேலிருந்து கீழ். தன்னை பிறர் வானுயர புகழ்ந்ததும் தன்னடக்கம் கொண்ட அவன் சங்கடமாக உணர்ந்தான். அவ்வளோதான். டேஷ் உணர்ந்தான்னா சங்கடமாக. ச இங் க ட மாக. ச இங் ச இருக்கு இங் க இருக்கு. ச இங் க ட மாக சங்கடமாக உணர்ந்தான். இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். டியர்னஸ் அலவன்ஸ் என்பதை டேஷ் இப்படி என்பர். டியர்னஸ் அலவன்ஸ்னால் அகவிலைப்படி. அ க வி லை இப்படி அகவிலைப்படி. பதினொன்று மேலிருந்து கீழ். வைகாசி, ஆனி, மார்ச், நவம்பர் போன்றவை மாதங்கள். மா த இருக்கு இங் க இல் மாதங்கள். பதினெட்டு இடமிருந்து வலம். கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் டேஷ் வெறி கொள்ளுதடி. கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வெறி கொள்ளுதடி. கல் கா இல் கா மட்டும்தான் போடணும், இல் இருக்குது. கல்வெறி கொள்ளுதடி. பதினாறு இடமிருந்து வலம். விருந்தினரை மகிழ்விக்க கூறும் புகழ் வார்த்தை. முகமன். மு க ம இன் முகமன். வாங்க இருங்கன்னு உபசரிக்கிறோம்ல, அதுதான். ம் அப்புறம் பதினெட்டு மேலிருந்து கீழ். சாரி பதினாறு மேலிருந்து கீழ். இதை மனதின் குறியீடு என்கிறது ஒரு ஆங்கில பழமொழி. ஆங்கில பழமொழி. முகம். முகம்தான் மனதின் கண்ணாடி. மனசில் இருக்கிறது முகம்தான் காட்டும், அதனால தான் அது சொல்கிறாங்க. ஓகே. அப்புறம் இருபது இடமிருந்து வலம். மன்மதா. மன்மதான்னா என்னது? மா இருக்குது, ரா தான் போடணும். மன்ம மாறா மாறா. அப்புறம் எட் ஒன்பது இடமிருந்து வலம். எழுத்தாளர் சல்மான் டேஸ் தலைமறைவு வாழ்க்கை நடத்தி வருகிறார். எழுத்தாளர் சல்மான் ருஷ்டி. ரூ இஷு தான் போடணும்.
ரு இஷ் டி இருக்குது, ருஷ்டி. பத்து. மேலிருந்து கீழ். இந்தியாவில் பிறந்து ஹாலிவுட் திகில் படங்களை இயக்கியவர் மனோஜ் டேஷ். மனோஜ் ஷியாமலன். ஷியாம இஷ் இருக்கா? ஷி யா ம ல இன் இருக்கு, ஷியாமலன். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம். பிச்சைக்காரன் யாசகன் எழுதிட்டோம். எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.